இந்த மாதிரி உங்களுக்கு ஒய்டி ஸ்டுடியோல ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Ignore links and files from untrusted source, always verify offers அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேவையில்லாத கால்ஸ் எல்லாம் வரும், டெலிகாலிங்ல இருந்து வருது. ஸோ தேவையில்லாத கால்ஸை அட்டன் பண்ணாதீங்க. ஹேக்கர், அதாவது ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய ஐடியை ஹேக் பண்ணிடுவாங்க. அதனால சில லிங்க்ஸ் தேவையில்லாத, இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வேற ஏதாவது ஒரு வெப்சைட்டோ ஒரு ஆப்போ நீங்க லாகின் பண்ணா உங்க யூடியூப் ஐடியை லாகின் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது தப்பு நடந்தாலும் உங்களுடைய யூடியூப் சேனல்ல பாதிப்பாகும். ஒருவேளை நீங்க வேற ஏதாவது ஆப் ஓபன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தனியா ஒரு ஐடியா வச்சுக்கோங்க, யூடியூப் ஐடியா யூஸ் பண்ணாதீங்க. அதை தான் சொல்றாங்க, தேவையில்லாத லிங்க்ல நீங்க போயிட்டு யூடியூப் ஐடியை நீங்க கொடுத்து ஓபன் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பா யூடியூப்ல டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி இருக்கணும். இதெல்லாம் கரெக்டா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட்காக தான் இந்த மெசேஜ் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனா என்ன, இது போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன் வீக் முன்னாடி ஒரு அப்டேட் வந்தது. அந்த அப்டேட்டும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ சில அப்டேட்ஸ் எல்லாம் ரீசெண்ட் டேஸ்ல வந்திருக்கு. அது எல்லாமே உங்க மொபைலுக்கு நீங்க பண்ணுங்க. அதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வீடியோ கொடுத்துருக்கேன். அதை பத்தி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்க சேனலை சேஃபா நீங்க வச்சுக்கோங்க. அதுக்குண்டான வீடியோஸ்லாம் இருக்கு, பார்த்து சேஃபா நீங்க டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சில செட்டிங் எல்லாம் ஆன் பண்ணணும், கரெக்டா ஆன் பண்ணிக்கோங்க.